நீங்க இன்னும் இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்க்கலனா மேல இருக்க ஐ பட்டனை கிளிக் பண்ணி ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோக்குள்ள வாங்க.
அப்பா, என்னப்பா இது? காசி ராமேஸ்வரம் போக வேண்டிய வயசுல இப்படி கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க.
அன்பு மகனே, நீயும் உன் மனைவியும் காலேஜுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து நடக்க வேண்டிய விதத்துல நடந்திருந்தா அவரு ஏன் இப்ப கல்யாணம் பண்ண போறாரு?
நல்லா பண்ணிக்கிட்டாரு கல்யாணத்தை. இந்த வயசுல இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயம் வெளியில தெரிஞ்சா இந்த காடே கை கொட்டி சிரிக்கும்.
அடியே அன்பு மருமகளே, நேத்து வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. அதை பத்தி தெரிஞ்சுக்கவும் நான் விரும்பல. ஆனா இந்த நிமிஷத்துல இருந்து ஏதாவது மரியாதை குறைவா உங்க வாயிலிருந்து வார்த்தை வந்தது, உங்க கழுத்தை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் வெளியில தள்ளி கதவை சாத்திடுவேன், ஜாக்கிரதை.
புதுசா வந்த அம்மா இப்படி பேசினதை கேட்ட ஜக்குவுக்கும் மைனாவுக்கும் என்ன செய்யறதுனே தெரியல. சத்தம் போடாம தலையை குனிஞ்சுக்கிட்டு நின்னாங்க.
ஜக்கு, நீ என் மேல கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தீன்னா இப்ப இந்த நிலைமை வந்திருக்குமா?
விடுங்க காலேஜ் இவங்கள, வாங்க நம்ம இன்னொரு புது வீட்டுக்கு போவோம்.
இப்ப காலுக்காகவும் அதோட புது மனைவியும் இன்னொரு வீட்டுக்கு போனாங்க. சோனா, புறா, கிளி மூணு பேரும் காலுக்காகத்தோட கல்யாணத்தை பத்தி விசாரிக்க காலுவோட வீட்டுக்கு வந்தாங்க. காலுபையா, எங்க கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லாம போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, ஏன் இப்படி?
சோனா தங்கச்சி, நான் என்ன கல்யாணம் பண்ணுவோம்னு நான் நினைச்சேன். எங்க அண்ணனை பார்க்க போனேன். அவர் திடீர்னு இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிட்டாரு.
நீங்க எல்லாம் காலேஜியோட நண்பர்கள் தானே, நீங்களே சொல்லுங்க. இந்த வயசுல காலேஜி அவரோட மகனும் மருமகளும் தானே பாத்துக்கணும். அதை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் அவர் சொத்து மேலேயே கண்ணா இருந்தாங்க. அதனாலதான் காலேஜி அவரை பாத்துக்க என்ன கல்யாணம் பண்ணி கொண்டு வந்துட்டாரு. இதுக்கப்புறம் இவர் சொத்து மேல யாராவது கண்ணை வச்சா அந்த கண்ணை நோண்டி எடுத்துருவேன்.
காலு, உன் மருமகளோட வாயை அடக்க சரியான ஆளைதான் கல்யாணம் பண்ணிருக்க.
இப்படியே சில மாசங்கள் நகர்ந்துச்சு.
ஜக்குஜி, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா எப்படி?
என்ன நடக்குது சொன்னாதானே தெரியும்.
திங்கறதுக்கு மட்டும் யாரும் சொல்லித்தர தேவையில்ல, அது மட்டும் தனக்கா தெரியும்.
சொல்ல வந்ததை நேரா சொல்லு, சுத்தி வளைச்சு பேசாத.
உங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரு ரீனா. நாளைக்கு அவங்களுக்கு குழந்தை பிறந்தா என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் தலையில துண்டை போட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான்.
மைனா, நானும் இத பத்தி யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
யோசிச்சுக்கிட்டே இருந்தா ஒன்னும் ஆகாது. நான் சொல்றதை கேளுங்க. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தவிக்கிறத விட வரத்துக்கு முன்னாடியே சுதாரிக்கிறதா புத்திசாலித்தனம். நான் உங்க அப்பாவை போட்டு தள்ளுறதா முடிவு பண்ணிட்டேன்.
எங்க அப்பாவை கொன்னுடலான்னு சொல்ற?
ஏன் பாசம் கண்ணை மறைக்குதா?
அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல, எப்படி கொல்றதுன்னு தான் யோசிக்கிறேன்.
நான் ஏற்கனவே யோசிச்சு வச்சுட்டேன். டாக்டர்கிட்ட போய் ஏதாவது விஷத்தை வாங்கிட்டு வந்து சாப்பாட்டுல கலந்து உங்க அப்பாவுக்கு கொடுக்க போறேன்.
சரி சரி, நீ போய் சீக்கிரம் விஷத்தை வாங்கிட்டு வா, இன்னைக்கே வேலையை முடிச்சிடுவோம்.
மைனா உடனே டாக்டர் கிட்ட வேகமா பறந்து போச்சு.
டாக்டர், எனக்கு சாப்பிட்டா சாப்பிட்டவங்க உடனே சாகணும், அந்த மாதிரி நல்ல விஷமா கொடுங்க.
இதோ இந்த விஷத்தை எடுத்துக்கிட்டு போ. இந்த விஷம் தொண்டைக்கு கீழே இறங்குனாலே சாவு நிச்சயம்.
டாக்டர், நீங்க சொல்றது உண்மைதானே?
சந்தேகமாயிருந்தா சாப்பிட்டு பார்த்து எடுத்துட்டு போ.
வேணாம் டாக்டர், வேணாம். எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு.
இப்படி சொன்ன மைனா விஷத்தை எடுத்துக்கிட்டு பறந்து போச்சு. விஷத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்த மைனா அந்த விஷத்தை சாப்பாட்டுல கலந்துச்சு.
ஜக்குஜி, இந்த சாப்பாட்டை நீங்க எடுத்துட்டு போறீங்களா இல்ல நான் எடுத்துட்டு போகவா?
நீயே எடுத்துக்கிட்டு போய் கொடுத்துட்டு வா. அப்பா, விஷம் வச்சு பையனே கொல்றான்னு தப்பா நினைக்காதீங்க. எப்படி இருந்தாலும் ஒரு நாள் நீங்க சாகதானே போறீங்க. எங்களோட வசதிக்காக கொஞ்சம் சீக்கிரமா அனுப்பி வைக்கிறோம். இதுல வேற எந்த கெட்டணமும் இல்லப்பா.
ஜக்குவும் மைனாவும் பேசினதெல்லாம் காலுக்காக ஜன்னலுக்கு வெளியில உட்காந்து கேட்டு கண்ணீர் விட்டுது.
சொத்துக்காக மகனும் மருமகளும் நம்மளை கொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னும் என் வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுதோ.
இப்படி நினைச்சுக்கிட்டே காலுக்காக வீட்டுல வந்து உக்காந்துச்சு.
காலுஜி, ஏன் உங்க முகம் ரொம்ப வாட்டமா இருக்கு?
இன்னைக்கு மட்டுமா என் முகம் வாட்டமா இருக்கு? கோரி என்னைக்கு இறந்தாலோ அன்னையிலேருந்து எனக்கு சந்தோஷமே மறந்து போயிடுச்சு.
காலுக்காக இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப மைனா சாப்பாட்டை கொண்டு வந்து வச்சுச்சு.
மாமா, அத்தை ரெண்டு பேருக்கும் உணவு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிட வாங்க.
நல்லதுமா, அப்படியே வச்சுட்டு போ, நாங்க அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம்.
இல்ல மாமா, இது உங்களுக்காக ஸ்பெஷலா செஞ்சது. நீங்க சாப்பிட்றத பார்த்தாதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும்.
உன்னோட நிம்மதியை மட்டும் பார்க்காத, மற்றவங்களை பத்தியும் கொஞ்சம் நினைச்சு பாரு.
காலுஜி வாங்க, உங்க மருமக ஆசையா கொண்டு வந்து வச்சிருக்கா, சாப்பிட்டு பாப்போம்.
ரீனா, அதை சாப்பிடாத, அதுல விஷம் கலந்துருக்கு. கலந்தது வேற யாரும் இல்ல, என் மகனும் மருமகளும் தான்.
காலுஜி, இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
காலு நடந்தது எல்லாத்தையும் ரீனா கிட்ட சொல்லுச்சு.
உங்க மகனும் மருமகளும் சொத்துக்காக இந்த அளவுக்கு போவாங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்க.
ரீனா, எனக்கு மனசு சரியில்லை, வா கொஞ்சம் வெளியில போயிட்டு வருவோம்.
வீட்டுல இருந்து கிளம்புன காலுவும் ரீனாவும் ஒரு புல்தரையில வந்து உக்காந்தாங்க. புல்தரையில வந்து உக்காந்த காலு எதுவுமே பேசாம எங்கேயோ பாத்துக்கிட்டு உட்கார்ந்துருந்துச்சு.
காலுவ கொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க. விஷம் கலந்த விஷயம் ஒருவேளை காலுக்கு தெரியலன்னு வச்சுப்போம். காலு அதை சாப்பிட்டுட்டு உயிரை விட்டுருக்கும். காலு செத்துடுச்சுன்னா நம்ம கதி அதோ கதி தான். சட்டப்படி சொத்துல பங்கு கேட்கணும்னா கையில குழந்தை இருக்கணும். நம்ம கிட்ட அதுவும் கிடையாது. ஏதாவது பேசி காலுவோட சொத்தையெல்லாம் எழுதி வாங்கணும். இல்லைன்னா நம்ம காலுவ கல்யாணம் பண்ணிக்கிட்ட நோக்கமே நிறைவேறாம போயிடும். காலுஜி, என்ன எதுவுமே பேசாம உட்கார்ந்துருக்கீங்க?
ஒன்றும் இல்லை ரீனா, நடக்கிறதெல்லாம் நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு.
காலுஜி, உங்களை சந்தோஷப்படுத்துற மாதிரி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, அத சொல்லவா?
அதை கொஞ்சம் சீக்கிரமா சொல்லு, உன்னாலையாவது கொஞ்சம் நிம்மதி கிடைக்குதான்னு பார்ப்போம்.
இந்த சொத்தெல்லாம் உங்க பேர்ல இருக்கிறதால தானே இவ்வளவு பிரச்சனையும். அது எல்லாத்தையும் பேசாம என் பேருக்கு உயில் எழுதி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் உங்களை நான் நிம்மதியா சந்தோஷமா வச்சுப்பேன்.
ரீனா, நீயுமா என் சொத்து மேலேயே குறியா இருக்க?
காலுஜி, என்ன பத்தியும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. சின்ன வயசு உள்ளவங்களே திடீர் திடீர்னு சாவுறாங்க. உங்களுக்கோ வயசு அதிகம். எப்ப என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. அப்படி ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்க மகனும் மருமகளும் என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க.
ரீனா, நீயும் என் சாவை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? ரீனா, நான் இப்ப சாகிறவன் கிடையாது. எனக்கு என்ன உடம்பு சரியில்லாம இருக்கா? இல்லை நான் படுக்கையில கிடக்குறேனா? எதுவுமே இல்லை, நான் ஆரோக்கியமா இருக்கேன். இதை பத்தி நீ எதுவும் கவலைப்படாத.
நான் கவலைப்படாம இருப்பேன். ஆனா உங்க மருமக நீங்க உயிரோட இருக்கிறத பார்த்து கவலைப்படுறாளே, அவளால உங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு என்ன நிச்சயம்? இதுக்கப்புறம் உங்க இஷ்டம். மாந்தோப்பையும் நம்ம குடியிருக்கிற வீட்டையும் என் பேருக்கு உயில் எழுதி வச்சா நான் உங்க கூட இருப்பேன். முடியாதுன்னா சொல்லுங்க, நான் இப்பவே கிளம்புறேன்.
ரீனாவோட பேச்சை கேட்ட காலுக்காகத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல.
ரீனா, தயவு செய்து என்னை விட்டுட்டு போயிடாத. நீ கேட்ட மாதிரியே நான் எழுதி தரேன். என்னோட எல்லா டாக்குமெண்ட்டையும் ஒரு சேஃப்டிக்காக சோனா குருவி வீட்டில் கொடுத்து வச்சிருக்கேன். சரி, நீ வீட்டுக்கு போ, நான் அதுகிட்ட போய் நீ எப்படி சொன்னியோ அந்த மாதிரி உயிர் எழுதி வச்சுட்டு வரேன்.
இப்படி சொன்ன காலு சோனா குருவி கூட்ட நோக்கி பறந்து போச்சு.
காலு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதே உங்க சொத்துக்காக தான். சொத்தை என் பேருக்கு மாத்திக்காம உன் கூட வாழ நான் என்ன பைத்தியக்காரியா? சொத்து என் பேருக்கு முதல்ல வரட்டும், அதுக்கப்புறம் உன்னை என்ன செய்யலாம்னு யோசிக்கிறேன்.
காலுபையா, தயவு செஞ்சு சொத்தை ரீனா பேருக்கு எழுதி வச்சிடாத. ஏன்னா அது நடந்துக்கிறத பார்த்தா சொத்தை அடையிறது தான் அதுவும் குறியா இருக்கு. அப்படி அது பேர்ல மாத்தி எழுதிட்டுனா அது உன்னை விட்டுட்டு ஓடிடும், இல்ல உன்னை கொன்னுடும்.
சொத்தை எழுதி கொடுக்கலன்னா ரீனா என்னை விட்டு போயிடுறேன்னு சொல்றாள.
காலுபையா, என் பேச்ச கேளு. இந்த சொத்தெல்லாம் உன் பேர்ல இருக்கிற வரைக்கும் ரீனா உன்னை விட்டு கண்டிப்பா போகாது.
அப்ப ரீனா கிட்ட நான் நீ சொன்ன மாதிரியே உயில் எழுதியாச்சுன்னு பொய் சொல்லிடுறேன். நடக்கிறத அப்புறம் பார்த்துப்போம்.
இப்படி சொன்ன காலு கிளம்பி தன்னோட வீட்டுக்கு போச்சு.
காலுஜி, போன விஷயம் என்னாச்சு?
ரீனா, உன் இஷ்டப்படியே எல்லாம் நடந்துருச்சு. மாம்பழ தோட்டத்தையும் இந்த வீட்டையும் உன் பேருக்கு உயில் எழுதியாச்சு. எனக்கு அப்புறம் இந்த சொத்தெல்லாம் உனக்கு தான் வந்து சேரும்.
நல்ல காரியம் பண்ணிட்டீங்க காலுஜி. இனிமே பாருங்க, உங்க மக மருமக இவங்க ரெண்டு பேர் கண்ணுலயும் விரல விட்டு ஆட்டுறேன்.
இதுக்கு எந்த பதிலும் சொல்லாம காலு படுத்து தூங்கிடுச்சு.
காலு, உயில் எழுதிட்டல, இனிமே இந்த உலகத்துல உனக்கு எந்த வேலையும் இல்லை. நாளைக்கு காலையிலேயே விஷத்தை வாங்கிட்டு வந்து உன் கதையை முடிச்சிடுறேன்.
மறுநாள் பொழுது விழுந்துச்சு. வீட்டுக்கு வெளியில உயிரோட நின்னுகிட்டு இருந்த காலுவையும் ரீனாவையும் பார்த்த மைனாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
என்ன ரெண்டு பேரும் உயிரோட இருக்காங்க? விஷத்தை நல்லா தானே கலந்து கொடுத்தோம். ஒரு சமயம் டாக்டர் பவர் இல்லாத விஷத்தை கொடுத்துட்டாங்களோ? அப்ப இதை விட பவரான விஷத்தை இன்னைக்கு வாங்கணும்.
ரீனா, நான் என் நண்பர்களை பார்க்க போறேன். நான் வர்றதுக்கு சாயங்காலம் ஆயிடும்.
இப்படி சொன்ன காலு வெளியில கிளம்புச்சு. காலுக்காக கிளம்புன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ரீனா டாக்டரை பார்க்க பறந்து போச்சு.
டாக்டர், எனக்கு நல்ல பவர் உள்ள விஷமா கொடுங்க. அதை யார் சாப்பிட்டாலும் உடனே செத்தரணும்.
இப்பெல்லாம் நோயாளிங்க வர்றதை விட விஷம் வாங்குறவங்க தான் அதிகமாக வர்றாங்க. இந்தா நீ கேட்ட விஷம், இதை சாப்பிட்டா ரெண்டே நிமிஷம்தான் சொர்க்கத்துக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடும்.
அந்த விஷத்தை வாங்கிக்கிட்டு ரீனா பறந்து போறத பார்த்த சோனாவும் புறாவும், புறா ரீனா விஷம் வாங்கிட்டு போகுது, இது கண்டிப்பா காலுக்காக தான் இருக்கும், சீக்கிரம் வா காலுவை போய் பாப்போம். காலு பையா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? உங்க ரெண்டாவது மனைவி ரீனா விஷம் வாங்கிக்கிட்டு போறாங்க. இதை கேட்ட காலு அழுதுச்சு. காலு பையா, இப்ப நீங்க தப்பிக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் மகனும் மருமகளும் விஷத்தோட அலையறாங்க, இன்னொரு பக்கம் உங்க மனைவி. இப்ப என்ன பண்ண போறீங்க?
சோனா தங்கச்சி, எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு. நீ சொன்ன மாதிரியே என்னோட மனைவி ரீனாவும் என்னை கொல்ல முயற்சி பண்றா. என் சொத்தெல்லாம் என்ன பண்ணலான்னு இப்ப நான் ஒரு தீர்மானமான முடிவுக்கு வந்துட்டேன்.
காலுக்காகம் புறாவையும் சோனாவையும் அழைச்சிக்கிட்டு ரிஜிஸ்டர் ஆபீஸ் போச்சு. அங்க காலு கோரிங்கிற பெயர்ல ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சது. அந்த ட்ரஸ்ட் யாரும் இல்லா பறவைங்களுக்கும் மாற்றுத்திறனாளி பறவைங்களுக்கும் இருக்க இடம், உண்ண உணவு இப்படி எல்லா உதவிகளையும் செய்யும். சோனாவையும் புறாவையும் அதுக்கு கார்டியனா போட்ட காலு தன்னோட கடைசி காலத்தை ஒரு ஆற்றங்கரையில நிம்மதியா கழிச்சது.